தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. திருவாசகத்தின் 25வது திருப்பதிகம் Aasaippaththu. சிவாய நமக. Aasaippaththu திருப்பெருந்துறையில் அருளியது. ஆத்தும இலக்கணம். தாம் கொண்டுள்ள ஆசையை நிறைவேற்றி வைக்குமாறு திருப்பெருந்துறை இறைவனிடம் Manickavasagar வேண்டுகின்ற 10 பாடல்களின் தொகுப்பு. ஆத்தும இலக்கணம் என்பது ஆன்ம உருவத்தை அறிதல். அதாவது ஆன்மாக்கள் அருளோடு கலந்து சிவலிங்கத்தை பொருந்த வேண்டும். அப்படி பொருந்தவில்லை என்றால் சிவானந்தம் சேராது என்பதை தெரிவிப்பதால் இது ஆத்தும இலக்கணம் என்ற பெயரை பெற்றது. சிவாய நமக. பாடல். துளைப்படாத மாணிக்கமே, கருடக் கொடியை உடைய திருமாலும் காண முடியாத கழலணிந்த திருவடிகள் என்னும் செல்வத்தை எனக்கு தந்தாய், என்னை ஆட்கொண்டாய். அறியாமை இருளிலிருந்து விடுபட்டு நீ இங்கே வா என்று என்னை வீடுபேற்றுக்கு அழைக்க வேண்டும். அந்த அருளை பெறவே நான் ஆசைப்படுகின்றேன். அம்மானே, இதனை நீ அறிவாயாக. சிவாய நமக. எனது அரசனே, எத்தன்மை வாய்ந்தவருக்கும் அப்பால் இருக்கும் எனது ஆரமுதே, என் அப்பனே, மொய்த்து கொண்டிருக்கும் நரம்புகளே கயிறாகவும் மூளை, எலும்பு, தோல் ஆகியவற்றை போர்த்தியுள்ள ஒரு சட்டையாகவும் விளங்கக்கூடிய இந்த உடலினை தாங்கி இருக்க இனியும் என்னால் இயலாது. உடனே உன்பால் என்னை கூவி அழைத்து கொள்வாயாக. அம்மானே, உன்னை காணவே ஆசைப்பட்டேன் என்பதையும் நீ அறிவாயாக. சிவாய நமக. எனது அரசனே, கூத்தனே, என்னை காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, தேவனே, தேவர்களாலும் காண முடியாத பெருமானே, என் சிவனே, சீழ் ஒளியிடவும் ஈமொய்த்திடவும் அழுக்கொடு திரிகின்ற இந்த உடல் என்னும் சிறு குடிசையை என்னால் இனியும் சுமந்து கொண்டிருக்க இயலாது. ஆதலால் இந்த நாற்ற உடம்பானது சிதைந்து அழிந்திடும் வண்ணம் அடியேனை உன்பால் கூவி அழைத்து கொள்வாயாக. என் முகத்தினை சிறிது நோக்கி என்மேல் இரக்கம் காட்ட வேண்டும். அம்மானே, இதைத்தான் நான் ஆசைப்பட்டேன் என்பதையும் நீ அறிவாயாக. சிவாய நமக.
எம்பெருமானே, நடைக்குடமாக விளங்கும் இந்த உடம்போ எலும்புகளால் நெருங்கி இருக்கக்கூடியது, ஊத்தை ஒழுகக்கூடியது, அழுக்கு ஊறக்கூடியது, மேன்மையற்றது. என்னை இது தொடர்ந்து துன்புறுத்துவதால் நான் பெருந்துன்பம் அடைகின்றேன். இந்த அழுக்கு உடலை நீக்கிட வேண்டி உன்னை வணங்குகின்றேன். அம்மானே, எனது உள்ளமானது உடைந்து நைந்து உருகுகின்றது. உனது ஒளியினை நோக்கி காத்து கிடக்கின்றது. உனது திருமலர் பாதத்தை அடைந்திட ஆசை கொள்கிறது. இதனை நீ அறிவாயாக. சிவாய நமக. அடியவனாகிய எனது உடம்பின் உட்புறத்திலோ சீழ்வடியும் புண் இருக்கின்றது. வெளிப்புறத்திலோ தோலால் மூடப்பட்டிருக்கின்றது. புளியம்பழத்தைப் போலவே இருக்கின்றேன். இடப வாகனத்தை உடையவனே,
அப்படி இருந்த போதிலும் எளிதாக வந்து என்னை ஆட்கொண்டாயே.
எனது தெவிட்டாத அமுதமே, வெண்ணீற்றை அணிந்தவனே, அம்மானே, நான் உனது அருளுக்கு பாத்திரமானவன் என்று சொல்லிக் கொள்ளவே ஆசைப்பட்டேன் என்பதை நீயும் அறிவாயாக. சிவாய நமக. தேவர்களாலும் அறிய முடியாத திருவடிகளை உடையவனே, முக்தியை தருபவனே, என் அப்பனே, இந்த பாழும் உடலினை சுமக்க முடியாமல் நான் இளைத்து விட்டேன். நாய் போன்றவனாகிய என்னால் இனியும் இங்கே இருக்க முடியாது. நீயேதான் எனக்கு இந்த வாழ்க்கையினை அமைத்து கொடுத்தாய். அமைத்து கொடுத்த நீயே அதனை எடுத்துக்கொள்வாயாக. அம்மானே, உனது முகத்தில் தோன்றும் ஒளியினை காணவும் அந்த ஒளியில் தவழும் புன்முறுவலை காணவுமே நான் ஆசைப்பட்டேன் என்பதையும் நீ அறிவாயாக. சிவாய நமக. தெவிட்டாத அமுதமே, பூவுலகில் உள்ளவர்களும் மேலுலகில் உள்ளவர்களும் புகழ்ந்து போற்றும் மேலோனே, பரஞ்சோதியே, மீண்டும் பிறந்து வராத உலகத்தை தந்து என்னை ஆட்கொள்பவனே, என்னிடம் வருவாயாக. உனக்கு இருக்கும் 1000 பெயர்களையும் சொல்ல வேண்டும் எம்பெருமானே என எங்கும் சென்று புகழ்ந்து போற்ற வேண்டும். இதற்கு நான் ஆசைப்பட்டேன். அம்மானே, இதனை நீ அறிவாயாக. சிவாய நமக. திருவையாற்றில் வீற்றுள்ள அரசனே, உனது கழலணிந்த திருவடிகளை எனது கையால் தொழ வேண்டும். பொருத்தமுற தழுவிக் கொள்ள வேண்டும். எனது தலை மீது வைத்துக் கொள்ள வேண்டும். எம்பெருமானே பெருமானே என்றும் ஐயனே என்றும் அரற்ற வேண்டும். நெருப்பில் விழுந்த மெழுகினைப் போல உருக வேண்டும். அம்மானே, இதற்கே நான் ஆசைப்பட்டேன் என்பதை அறிவாயாக. சிவாய நமக.
மேலானவனே, நான் குற்றம் நிறைந்த இந்த உடலை அறவே நீக்க வேண்டும். சிவபுரத்தை அடைய வேண்டும். அங்கே ஜோதி வடிவாய் உள்ள உன்னை காண வேண்டும். எனது இரண்டு கண்களும் களிப்படைய வேண்டும். உனது பல அடியார் கூட்டத்தைக் கண்டு அவர்களோடு ஒன்றுபட வேண்டும். அம்மானே, இதற்கே நான் ஆசைப்பட்டேன் என்பதை அறிவாயாக. சிவாய நமக.
செம்பஞ்சு குழம்பு தீட்டப்பட்ட அடியினை உடைய உமையவளை ஒரு பாகத்தே கொண்ட ஒப்பற்றவனே, கெண்டை மீன் போன்ற கண்களை உடைய பெண்களின் சினம் என்னும் வலையில் சிக்கிக் கொண்டேன். நாயேனாகிய நானும் அதனால் நைந்தும் போனேன். ஞான ஒளியே, உன்னை விட்டால் எனக்கு ஒரு துணையும் இல்லை. உனது பவளம் போன்ற வாயினால் அஞ்சாதே என ஒரு சொல்லைச் சொல்லி என்னை ஏற்றுக்கொள்வாயாக. அம்மானே, இதற்கே நான் ஆசைப்பட்டேன் என்பதை அறிவாயாக. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் மின்னணையாள் அம்மை உடனமர் அருள்மிகு திருப்பூவணநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நமக.